கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த வாரத்தின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட வேத பகுதி எபிரேய நிருபம் 11வது அதிகாரத்தின் 5வது வசனம். விசுவாசத்தினாலே ஏனோக்கு மரணத்தை காணாதபடிக்கு எடுத்து கொள்ளப்பட்டான். தேவன் அவனை எடுத்து கொண்டபடியினாலே அவன் காணப்படாமற் போனான். அவன் தேவனுக்கு பிரியமானவன் என்று அவன் எடுத்து கொள்ளப்படுவதற்கு முன்னமே சாட்சி பெற்றான். ஏனோக்கு என்று சொல்லக்கூடியதானே ஒரு மனிதனை குறித்து இந்த வசனம் நமக்கு எடுத்து சொல்லுகிறது. அவன் திடீரென்று ஒரு நாள் காணப்படாமற் போனான் என்று இந்த வசனம் நமக்கு சொல்லுகிறது. தேவன் அவனை உயிரோடு கூட தன்னோடு எடுத்து கொண்டாராம். அப்படி தேவன் அவன் மேலே அன்பு கொண்டு அவனை உயிரோடு கூட தன்னிடத்தில் எடுத்து கொள்வதற்கு அவனுக்குள்ளாக என்ன காரியம் காணப்பட்டது? முதலாவது அவன் தேவனுக்கு பிரியமானவனாக வாழ்ந்து வந்தான். நம்மை சுற்றிலும் அநேக ஜனங்கள் காணப்படுகிறார்கள். இந்த ஜனங்கள் நம்மை பார்க்கிறார்களோ இல்லையோ என்பது முக்கியமான ஒரு காரியம் அல்ல. ஆனால் தேவன் எப்பொழுதும் நம்மை காண்கிறவராகவே இருக்கின்றார். ஆகையினால்தான் அவருக்கு காண்கிற தேவன் என்று ஒரு பெயர் வேதத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. தேவனுக்கு தெரியாமல் நாம் எங்கும் போய்விட முடியாது, எந்த காரியத்தையும் செய்துவிட முடியாது. இந்த உண்மையை அறிந்த தேவனுடைய பிள்ளைகள் எப்பொழுதும் தேவனுக்கு பிரியமானவர்களாக வாழுவார்கள். தேவன் விரும்புகிறபடி பேசுவார்கள், தேவன் விரும்புகிறபடி சிந்திப்பார்கள், தேவன் விரும்புகிற காரியங்களையே செய்வார்கள், தேவன் விரும்புகிற இடத்திற்கே போவார்கள். இப்படி எல்லா காரியத்திலேயும் தேவனையே பிரியப்படுத்தும்படியாக அனைத்து காரியங்களையும் அவர்கள் செய்வார்கள். இந்த உலகத்தில் மனுஷரை பிரியப்படுத்துவதற்கு முன்னதாக நாம் தேவனை பிரியப்படுத்த வேண்டும். நம்முடைய வார்த்தை, நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய செயல், நம்முடைய சிந்தனை எல்லாமே தேவனுக்கு பிரியமானதாக இருக்க வேண்டும். இயேசு கிறிஸ்துவை பார்த்து வானத்திலிருந்து ஒரு சத்தம் வந்தது, இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் நான் பிரியமாயிருக்கிறேன் என்று. பாருங்க, தேவன் நம்மை நேசகுமாரர்களாக, பிரியமான பிள்ளைகளாக அங்கீகரிக்க விரும்புகின்றார். ஆகவே நம்முடைய வாழ்க்கை தேவனுக்கு பிரியமான ஒரு வாழ்க்கையாக இருக்க வேண்டும். தேவனை பிரியப்படுத்தும்படிக்கு இந்த ஏனோக்கு என்ன செய்தான்? ஆதியாகம புஸ்தகம் 5வது அதிகாரத்தின் 24வது வசனத்தில் நாம் பார்க்கின்றோம். ஏனோக்கு தேவனோடே சஞ்சரித்து கொண்டிருக்கையில் காணப்படாமற் போனான், தேவன் அவனை எடுத்து கொண்டார். பாருங்க, அவனுக்கு குடும்பம் இருந்தது, பிள்ளைகள் இருந்தார்கள். தன்னுடைய குடும்பத்திற்காக அவன் தினமும் வேலை செய்கிறவனாக காணப்பட்டான். ஆனாலும் கூட இதற்கு மத்தியில அவன் எப்பொழுதும் தேவனோடு கூட சஞ்சரிக்கிற, தேவனோடு கூட நடக்கிற ஒரு மனிதனாக இருந்தான். எனக்கு அநேக வேலைகள் இருக்கிறது, என் குடும்பத்தை நான் காப்பாற்ற வேண்டும், என் பிள்ளைகளை நான் படிக்க வைக்க வேண்டும், இதையெல்லாம் உண்மையான ஒரு காரியம்தான். ஆனால் தேவனோடு கூட சஞ்சரிக்கிறதற்கு, தேவனோடு கூட நடப்பதற்கு எனக்கு நேரம் இல்லை என்று நாம் சொல்லக்கூடாது. தேவனை விசுவாசிக்கிற பிள்ளைகள், அவரை விசுவாசிக்கிறவர்களுக்கு அவர் பலனை கொடுக்கிற தேவன் என்பதை அறிந்த பிள்ளைகள் தேவனோடு கூட சஞ்சரிக்க வேண்டும், தேவனோடு கூட நடக்க வேண்டும், தேவனுடைய கரத்தை நாம் உறுதியாக பிடித்து கொள்ள வேண்டும். தேவனுக்கு பிரியமாக வாழும்போது தேவனும் நம்மை அதிகமாக நேசிக்கின்றார். இந்த ஏனோக்கு தேவனுக்கு பிரியமானவனாக வாழ்ந்தது மட்டுமல்ல, தன்னை சுற்றிலும் இருக்கிறதான மக்களுக்கு மத்தியில நற்சாட்சி பெற்ற ஒரு மனிதனாகவும் காணப்பட்டான். அவனுடைய வாழ்க்கை மற்ற மக்களுக்கு முன்னதாக ஒரு முன் உதாரணமாக இருந்தது. நாம் இருக்கிற இடத்துல நம்மை பார்க்கிற மக்களுக்கு மத்தியில நம்முடைய வாழ்க்கை எல்லாருக்கும் ஒரு முன்மாதிரியாக இருக்க வேண்டும். மற்றவர்கள் பின்பற்றும்படிக்கு நம்முடைய வாழ்க்கை இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கைக்காக நம்மை ஒப்பு கொடுக்கலாமா?